إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله وما بعد فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساعلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد நம்ம பாரத் இப்ராஹிம் வயலாளி இப்ராஹிம் என்று கஷமீதும் மஜி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜெல்ல தாயாவின் நல்லடியார்களை பெரியவர்களை தாய்மார்களை சகோதர சகோதரிகளை அல்லாஹுவின் நலப்பெரும் கருணையால் அவனுடைய இல்லத்தில் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் ஒன்று குழுமை செய்திருக்கின்றான் நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும் கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகி அல்லாஹ் அபுல் ஆயுளுமீனை நான் போற்றி போகல அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவன் இரண்டுக்கும் மத்தியிலே உள்ளவற்றை எவ்வித முன்மாதிரியும் இன்றி யாருடைய எதுவுடைய உதவியும் இன்றி தன்னந்தனியாக படைத்தான் படைத்தவைகளை வெறுமனை விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான் படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கே உரியது மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தை கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன் உயிரினும் மேலான நம்பிகள் நாயகமாக சொல்லல்ல சொல்லும் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவருடைய தோளோடு தோளோட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனொழி இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன் வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியன்கள் தபாகு தாபியன்கள் இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன் அஸ்ஸலாம் அனைக்கும் ரஹத்து அல்லாஹின் உதவி எப்போது வரும் அது எப்போதும் வந்து கொண்டேதான் இருக்கிறது வரும் ஆனால் இந்த உதவியில இருவிதமான உதவிகள் இருக்கிறது அல்லா சுபஹையை விரும்புபவர்களுக்கு இவ்வாழ இவ்வுலக வாழ்க்கையோடு எல்லாம் முடிந்து விட்டது இதிலே நல்ல சுகமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் உதவுகிறேன் மறுமையை விரும்புபவர்களுக்கும் உதவுகிறேன் இந்த இம்மையை விரும்புவர்களுக்கும் அருமையை விரும்புவர்களுக்கும் இடையே அவன் செய்யக்கூடிய உதவியை சில வேறுபாடுகள் நிறைந்ததாக இருக்கின்றது அல்லாஹ் திருமறை குரானில கூறுகின்றான் இவ் உலக வாழ்க்கையை விரும்புவவர்களுக்கும் மறுமையை ஆசிப்பவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய இறைவனின் அறுக்கொடையிலிருந்து நாமே உதவி செய்கிறோம் உமது இறைவனின் அறுக்கொடை உதவி எவருக்கும் தடுக்கப்பட்டதாக இல்லை எல்லோருக்கும் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தாலும் சரி அல்லாஹ் வாரி வழங்குவதாக சொல்கிறார் இப்ராஹிம் அலே அவர்கள் அந்த காபத்துள்ளாவில் இருந்து ஒரு துவாவை கேட்கின்றார் என்ன துவா என்று சொன்னால் இந்த பட்டணத்தில புனிதமான மக்கமா நகரத்தில உன்னை வணங்கி வழிபடுபவர்களுக்கு நீ நல்ல முறையிலே உணவளித்துடு கனிவர்க்கங்களை கொண்டு உணவளி என்று இப்ராஹிம் من آمن منهم بالله يوم الآخر قال ومن كفر فأمدعه قليلا ثم أطره إلى عذاب النار وبعص المصير இன்னும் நினைவு கூறுங்கள் இப்ராஹிம் இறைவா இந்த பட்டணத்தை மக்கமா நகரை பாதுகாப்பான இடமாக ஆக்கி வைப்பாயாக இதில் வசிப்போருக்கு யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்கிறார்களோ அவர்களுக்கு கனிவர்க்கங்களை கொண்டு இதர உணவுகளைக் கொண்டு உணவளிப்பாயாக என்று கூறினார் அதுக்கு இறைவன் என்ன சொன்னார் ஆ யார் நிராகரிக்கிறார்களோ என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களோ நன்றி செலுத்தாமல் அமைத்துகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் சிறிது காலம் சுகம் அனுபவிக்க செய்வேன் பிறகு அவனை நரக நெருப்பின் வேதனையில் நிர்பந்திப்பேன் அவன் சேரும் இடம் மிக கெட்டது ஆக இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த நியமத்துகளை அறுக்குடைகளை நாம் பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது அல்லாகவே நம்பாதவன் மறுக்கக்கூடியவன் நிராகரிக்கக்கூடியவன் இணைவிக்கக்கூடியவன் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் வாரி வழங்கியிருக்கின்றானே என்று அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகின்றான் إبار سلوران سنال فلو يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن ببيوتهم سكفا من فضة ومعارج عليها كلها رون نراه அல்லாஹுவை மறுப்போருக்கு அல்லாஹுக்கு இணை நாம் கொடுக்கும் செல்வத்தை கண்டு மனிதர்கள் எல்லோரும் நிராகரிப்பவர்களாக ஆக மாட்டார்கள் என்றால் அவர்கள் ஒரே சமுதாயமாக ஒட்டுமொத்தமாக எல்லோரும் நிராகரிப்பாக ஆகிவிடுவார்கள் என்பது இல்லை என்றால் அவர்களின் வீடுகளுக்கு யாரின் வீடுகளுக்கு இணை வைப்போருடைய வீடுகளுக்கு நிராகரிப்போருடைய வீடுகளுக்கு அந்த வீடுகளுக்குரிய முகடுகளையும் அந்த முகப்பு அவற்றுக்கு அவர்கள் ஏறி செல்லும் படிகளையும் நாம் வெள்ளியால் ஆக்கியிருப்போம் இன்னும் அதை தொடர்ந்து மல்லாக கூறுகிறேன் வழி புயூத்திகின் அலைகை ஊன் அவர்களுக்குரிய வீடுகளுக்குரிய வாசல்களையும் அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கும் கட்டு கட்டில்களையும் அவ்வாறே ஆக்கியிருப்போம் ஏதால் வீட்டையே எல்லாம் ஆக்கியிருப்பேங்கிறான் இதை சொல்லிவிட்டு இன்னும் சொல்லுங்க ஜொஹருப்பா பைன் குள்ளு தாலிக லம்ம மகா அவருடைய ஹயாத்தி ஜூன்யா பல்லாஹிரத் ஐந்து ரப்பிகளில் மொத்தபேன் தங்கத்தாலும் கூட அவை அவற்றை ஆக்கி கொடுத்துருக்கும் அவர்கள் சாய்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஆசனங்கள் அவர்கள் உள்ளே நுழையக்கூடிய அந்த வாசல்கள் அதனுடைய முகப்புகள் அவர்களுடைய ஏறி செல்லக்கூடிய மாடிப்படிகள் அவர்களுடைய வீடுகளை எல்லாம் வெள்ளியினாலும் தங்கத்தினாலும் ஆக்கி கொடுத்திருப்போங்கிறார் தங்கத்தாலும் அவற்றை ஆக்கி கொடுப்போம் கொடுத்திருப்போம் ஆனால் இவையெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையில் உள்ள நிலையில்லாத அற்ப சுகங்களே தவிர வேறில்லை மேலும் மறுமையின் நித்திய வாழ்வு உம் இறைவனிடம் அவனை பயப்படுபவர்களுக்குத்தான் இவ்வாறு அல்லாஹுடைய உதவி இருக்கிறதே வறந்து விரிந்து உலகத்திலே சுகம் போன்றவர்களை எவ்வளவு செல்வ செழிப்பிலே ஆட்சி அதிகாரங்களிலே அல்லாஹ் ஆக்கினான் நம்ரூது போன்றவனை ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கியதற்காகவே அல்லாஹவை பற்றி தர்க்கம் செய்தவனை எந்த அளவுக்கு சுகம் அனுபவிக்க செய்தான் இப்படித்தான் என்றும் பார்க்கிறோம் ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு அநீதியாளர்களாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் அவர்கள் போடுகின்ற ஆட்டங்களுக்கும் அநியாயங்களுக்கும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டே அவர்களை பிடிப்பதற்கு இருக்கிறார் ஆகவே அல்லாஹுடைய உதவி எவருக்கும் தடுக்கப்பட்டதாக இல்லை அல்லாஹ் கூறுவதாக ஹஜீசுல் குதூஸ் சொல்லுவாங்க இதை அல்லாஹ் கூறுறத ஹஜீசுல் குத்துஸ் நக்சல் அல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் சொன்னால் அது ஹதீஸ் அபுதர் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நக்சல் அல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் கூறினார்கள் வளமும் உயர்வும் மிக்க அல்லாஹ் பின்வருமாறு கூறியதாக அறிவித்தார் என்ன அடையார்கள அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன் நான் அநியாயக்காரன் அல்ல அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன் அதை உங்களிடையேயும் தடை செய்யப்பட்டதாக ஆக்கிவிட்டேன் ஆகவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநீதி இழைக்காதீர்கள் என் அடியார்கள உங்களை யாரை நான் நேர்வழியில் செலுத்தினேனோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் ஆகவே என்னிடமே அந்த நேர்வழியை நல்வழியை கேளுங்கள் நல்வழியில் செலுத்துமாறு கேளுங்கள் உங்களை நான் நல்வழியில் செலுத்துவேன் உங்களுக்கு யா யாருக்கு நான் உணவளித்தோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் பசித்திருப்பவர்களே யாருக்கு நான் உணவளித்தேனோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் பசித்திருப்பவர்களே ஆகவே என்னிடமே உணவாதாரத்தை கேளுங்கள் நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன் என்னுடைய அடியார்களை உங்களில் யாருக்கு நான் ஆடை அணிவித்து ஆடை அணிவித்துள்ள அவர்களை தவிர மற்ற அனைவரும் நிர்வாணமானவர்கள் நிர்வாணமானவர்களே ஆகவே என்னிடமே உடையை ஆடை கேளுங்கள் நான் உங்களுக்கு ஆடை அளிக்கிறேன் என் அடியார்களே நீங்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்கிறீர்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்கிறீர்கள் அத்துணை பாவங்களையும் நான் உங்களுக்கு மறைத்துக் கொண்டிருக்கின்றேன் ஆகவே என்னிடமே பாவம் மன்னிப்பு கோருங்கள் நான் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறேன் என்னுடைய அடியார்களே உங்களால் எனக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது அடிமைகளாகிய உங்களால் எனக்கு எவ்விதமான தீங்குகளையும் செய்துவிட முடியாது உங்களால் எனக்கு எவ்விதமான பயனையும் அளித்து விட முடியாது எந்த விதமான தேவைகளும் படைப்புகளில் இருந்தும் தேவையற்றவனாக இருக்கின்றான் என் தற்குருல்லாக அணியும் நான் அல்ல தேவையற்றவன் அவர்கள் குபரிலே இருந்தாலும் சரி கெட்டவர்களாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி அதே போல அல்லாஹுக்கு ஏதாவது நம்ம பயனளித்து விட முடியுமா என்றால் என் அடியார்களே உங்களால் எனக்கு எவ்விதமான தீங்கும் அளிக்க முடியாது மேலும் உங்களால் எனக்கு எவ்விதமான பயனும் அளிக்க முடியாது என் அடியார்களே உங்களில் கடந்த காலத்தார் நிகழ்காலத்தார் வருங்காலத்தார் முக்காலத்த மனிதர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இறையற்ற முடியவர்களாக ஒருவர் மற்றவரை போன்று அல்லாஹவை பயந்து வாழக்கூடியவர்களாக அனைவரும் ஆகிவிட்டாலும் அல்லாஹைய ஆட்சியின் எல்லைகள் விரிவடைந்து விடாது இவ்வளவு பேர் நம்ம படைத்த படைப்பு அனைத்தும் நமக்கு அடிபணிகிறது என்பதனால் அல்லாஹுவின் ஆட்சி அதனுடைய எல்லைகள் விரிவடைவதில்லை உங்களில் கடந்த காலத்தால் நிகழ்காலத்தால் வருங்காலத்தார் மனிதர்கள் எண்கள் அனைவரும் உங்களில் மிகவும் சீயவர்களாக கெட்டவர்களாக இறைவனை திட்டக்கூடியவர்களாக ஆகிவிட்டாலும் அதுவும் என்னுடைய ஆட்சியில எந்த விதமான ஒரு பகுதியையும் குறைத்து விடாது இவ்வளவு பேர் எதிர்க்கிறார்கள் ஆட்சி அதிகாரங்கள் உள்ளவர்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தால் அவருடைய ஆட்சி அந்த மந்திரி சபை விடும் ஆனால் அல்லாஹுக்கு எவ்வளவு ஆதரவு இருந்தாலும் அவனுடைய ஆட்சியின் எல்லைகள் விரிவடையாது எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அவனுடைய ஆட்சியின் எல்லைகள் குறைந்து விடாது கடந்த கால நிகழ்கால வருங்கால அனைத்து மக்களும் கேட்டு அனைவருக்கும் அவர்கள் கேட்டதெல்லாம் வழங்கி எல்லோரும் திருத்திப்படக்கூடிய விதத்திலே எல்லாவற்றையும் வழங்கினாலும் அல்லாஹுடைய கஜானா இருக்கிறது அப்படியே நிரப்பமாக இருக்கும் கடலில் ஊசியை முக்கி நீங்கள் எடுத்தால் ஊசியில எவ்வளவு தண்ணி வரும் கடல் எப்படி நிரப்பமாக இருக்கும் அதுபோல் அல்லாஹுடைய கஜானா நிரம்பி இருக்கும் ஆகவே அல்லாஹுடைய அருள் அல்லாஹுடைய உதவி எவருக்கும் தடுக்கப்பட்டதாக இல்லை ஆனால் அன்பான் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் சில சோதனைகளை வைக்கிறார் இந்த உலகம் மட்டுமல்ல அற்பமான சொற்பமான இந்த உலகம் மட்டுமல்ல உங்களுக்கு நிரந்தரமான சொர்க்க உலகம் இருக்கிறது அதிலே நீங்கள் சுகமாக வாழ வேண்டியது இருக்கிறது அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அந்த சொர்க்கத்திற்காக சோதனைகளை ஏற்க வேண்டும் அல்லாஹுடைய உதவியை நீங்கள் தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுபஹான உதா இந்த உலகத்திலே உதவி தேவைப்படக்கூடிய விதத்தில நமக்கு யாரை வைத்திருக்கிறான் சொன்னால் வந்து இறை தூதர்களை பார்க்கிறோம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் நெருப்பிலே எரியப்படும் எரியப்படும் வரை அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி தேவை அல்லாஹ் அவர்களை காப்பாற்ற வேண்டும் காப்பாற்றுவான் அந்த நெருப்பிலே அவர்கள் போடப்பட்ட போதுதான் நெருப்பினுடைய தன்மையை மாற்றி அல்லாஹ் என்ன செய்தார் அவர்களுக்கு உதவி வழங்கினான் அவர்களை காப்பாற்றினான் அதே போல அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களை அறுப்பதற்காக அவர்கள் கொண்டு சென்றார்கள் அவரை கீழே தள்ளி தன்னுடைய வாளை ஓங்கி அந்த கடைசி நாடுகளிலேதான் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து ஆட்டை பகரமாக்கினார் ஆக இப்படி இறை நம்பிக்கையாளர்களுக்கு சோதனை அல்லாஹ் கொடுத்து அவர்களை போட்ட தங்கங்களாக ஆக்கி சொர்க்கத்திலே உயர்வான தகுதிகளை பெறக்கூடியவர்களாக ஆக்கி அல்லாஹ் சுபஹானஹுவதஆலா சோதிப்பான் அப்பொழுது எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று சொன்னால் இதை இறை கேட்டிருக்கிறார்கள் எத்தனை இறை கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கேள்வி கணக்கில்லாத இல்லாத ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தீர்ப்பு நாளைக்கு முன்னாலேயே சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக ஆகியிருக்கின்றார்கள் எத்தனையோ ஷஹீதுகள் உயிர் தியாகிகள் ஆக இந்த உலகத்தை அல்லாஹ் ஒரு பொருட்டாகவே எடுப்பதில்லை நாம் இந்த உலகத்தை வைத்து மற்றவைகளை கணித்தோம் என்று சொன்னால் பாருங்கள் பாலஸ்தீனத்தில அடி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய உயிர் போய் கொண்டிருக்கிறது அவர்கள் உயிர் தியாகிகளாக ஆகி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் குறுகலான பெயர்களாக இருந்தாலும் ஆயுத பலம் மற்றவர்களாக இருந்தாலும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இருப்பார்கள் அபிவிருத்தி செய்யப்பட்ட அந்த பூமியிலே அல்லாஹுக்காக அந்த பூமிக்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் அவர்கள் குழந்தைகளிலே அவர்களுடைய பெண்களிலே அவர்களுடைய வயோதிகளிலே வயது வித்தியாசம் பார்க்காமல் அவர்கள் அழைக்கின்றார்கள் மருத்துவமனைகளில அகதிகள் முகாம்களில கல்வி கூடங்களில இப்படி பலதரப்பட்ட பொதுமக்கள் வாழக்கூடிய அப்பாய் மக்கள் வாழக்கூடிய இடங்களில் எல்லாம் மிகப்பெரிய வீரியம் உள்ள குண்டுகளை போட்டு அவர்களை கொள்ளுகிறார்கள் அப்படி அவர்கள் கொண்டாலும் அல்லாஹுடைய அபிவிருத்தியின் காரணமாக அந்த சுற்றலைகள் முழுவதும் அபிவிருத்தி செய்யப்பட்டது அந்த அபிவிருத்தி பூமியிலே எவ்வளவு உயிர் தியாகங்கள் நடந்தாலும் அவர்கள் இருப்பார்கள் ஜெயிப்பார்கள் திருமலை குரானிலே கூறுகிறார் மஸ்ரதுஹும் மில் பஅஸா வல் தரா வஸுல்ஸிலு ஹத்தா யகூலர் ரசூலு அல்லதீன ஆமனூ மாஹு நஸ்ருல்லாஹ் மாஹு நஸ்ருல்லாஹி அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீம் உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு ஏற்பட்ட உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போல் சோதனைகள் உங்களுக்கு வராமலேயே சொர்க்கத்தில் நீங்கள் உலையந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா அவர்களை வறுமை நோய் போன்ற கஷ்டங்களும் துன்பங்களும் பீடித்தன எதிரிகளுடைய தொல்லைகளும் அவர்களுக்கு அல்லாஹுவின் உதவி எப்பொழுது வரும் என்று தூதரும் அவரோட நம்பிக்கை கொண்டவர்களும் கூறும் அளவுக்கு அவர்கள் அழைக்களிக்கப்பட்டார்கள் பொறுமையின் விளிம்பிக்கை சென்றார்கள் அப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய உதவி மிக சமீபத்தில் இருக்கிறது அல்லா அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹாவின் உதவி சமீபத்திலே இருக்கிறது என்று அவர்கள் அவ்வளவு தூரம் அளக்களிக்கப்பட்ட பிறகுதான் அல்லாஹ் அவர்களுக்கு உதவியே வழங்கினர் ஆகவே அல்லாஹுடைய உதவி இம்மையை மட்டும் நோக்கமாக வைத்து வருவதல்ல இம்மையையும் மறுமையையும் நோக்கமாக வைத்துதான் அல்லாஹ் உதவி அளிக்கின்றார் வாழ பிறந்தவர்கள் தன்னை உணர்ந்து தன்னை படைத்தவனை உணர்ந்து படைத்தவன் குறிப்பிட்டிருக்கின்ற இருக்கின்ற அந்த சத்தியத்தை உணர்ந்து பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்று படைத்தவன் சொல்கிறான் அதை நான் நம்புகிறேன் என்று எவர் நம்பிக்கை கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹவுடைய உதவி தாமதமாக வந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாம் அவர்களுக்கு சாதனையாக ஆகக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ஆக்கியுள்வான் அவர்களுக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் சொர்க்கம் செல்வதற்கு என்ன சொல்கிறான் உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போல் சோதனைகள் உங்களுக்கும் வராமலேயே சுர்க்கத்தில் நீங்கள் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா என்று கேட்கிறார் ஆகவே அன்பாடவர்களே கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ் வந்து அறிவியாபுரத்தில் இருந்து நமக்கு உதவி செய்வார் ஏதோ எவரும் எதிர்பாராத விதத்தில் நம்முடைய ஈமானிய உறுதியை பொறுத்து நாம் எவ்வளவு அலக்களிக்கப்பட்டாலும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டாலும் அல்லாஹுடைய உதவி பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு கிடைத்து இருக்கிறது அல்லாஹ் நிச்சயமாக அவனை நம்பியவர்களை கைவிட மாட்டார் நர்சல் அல்லா அலி வசலம் அவர்கள் காபாவுடைய நிழலில சாய்ந்திருக்கிறார்கள் கபாப் கபா கபாப் அலிவ்லா உனவர்கள் அறிவிக்கின்றார்கள் அவர்களுக்கு கடுமையாக கொடுமைப்படுத்தப்பட்டவர்கள் பிளால் அலி அல்லா்களை போன்ற அம்மா ரலிள்ளாஹர்களைப் போல கடுமையான ஆளாக்கப்பட்டவர்கள் ஆளாக்கப்பட்டவர்கள்தான் இந்த கபாப் அல் ஆரத் நிழலில் தம் சால்வை ஒன்றை வைத்து சாய்ந்து கொண்டிருந்த போது அலி வசலம் அவர்கள் சாய்ந்து அவர்களிடம் இஸ்லாத்தின் எதிரிகள் எங்களுக்கு கொடுமைகளை பார்த்தீர்களா என்று முறையிட்டபடி எங்களுக்காக அல்லாஹ்விடம் உதவி கோர மாட்டீர்களா இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களே அவர்களிடல தான் எல்லா விதமான அதிகாரமும் இருக்கிறது ஆட்டி படைக்கிறார்களே துன்பங்களை கொடுக்கிறார்களே அல்லாகவே ஒப்புக்கொண்டதற்காக இந்த துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்க துவா செய்யக்கூடாதா என்று அவர் கேட்கிறார் அதற்கு நகா அலி அல்ல சொல்கிறார்கள் உங்களுக்கு முன்னிருந்தவர்களிடையே ஏகத்துவ கொள்கையை ஏற்று இறைத்துவதன் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதருக்காக மண்ணில் குழி தோண்டப்பட்டு அவர் அதில் நிறுத்தப்பட ரம்பம் கொண்டு வரப்பட்டு அவரின் தலை மீது நடுத்தலை மீது வைக்கப்பட்டு அது இரு கூறுகளாக பிளக்கப்படும் ஆயினும் அந்த கொடுமையானது அவரை அவரின் மார்க்கத்திலிருந்து பரள செய்யவில்லை மார்க்கத்திலே உறுதியாக இருந்தார் பழுக்க காட்சிய இரும்பு சீப்புகளால் பழுக்க காட்சிய இரும்பு சீப்புகளால் அவர் மேனி கோதப்பட அது அவரின் இறைச்சியையும் நரம்பையும் கடந்து அதன் கீழ் உள்ள எலும்பையும் விடும் அந்த கொடூரமான சித்திரவதையையும் சிறிதும் அவர் பொருட்படுத்தாமல் மார்க்கத்திலிருந்து உறுதியாக இருந்தார் அவர் அதிலிருந்தும் பரளவில்லை அல்லாஹின் மீது ஆணையாக இந்த இடத்துல அல்லாஹு பேர்ல சத்தியம் பண்றாங்க நக்சு ரொம்ப பலவீனமா இருந்தாங்க எதிரிகளை ராஞ்சி கொண்டு போகக்கூடிய நிலையிலேதான் மக்கமா நகரிலே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள் தொகை அதிகரித்தும் கூட அவர்கள் பழகினர்களாகத்தான் இருந்தார்கள் இந்த அவர்கள் செய்கிறார்கள் எவ்வாறு மீது ஆணையாக இந்த இஸ்லாத்தின் விவகாரம் முழுமைப்படுத்தப்படும் இஸ்லாம் என்னால் முழுமைப்படுத்தப்படும் எந்த அளவிற்கென்றால் வாகனத்தில் பயணம் செய்யும் ஒருவர் எமனில் உள்ள சனாவில் இருந்து பலரமௌக்கு வரை பயணம் செய்து செல்வார் வழியில் அல்லாஹுவை தவிர அல்லது தனது ஆட்டின் விஷயத்தில் ஓனாயை தவிர அவர் வேறு எதற்கும் பயப்பட மாட்டார் ஆயினும் நீங்கள் தான் கொடுமை தாழாமல் பொறுமை குறைந்து அவசரப்படுகிறீர்கள் என்று சொன்னார் இஸ்லாத்தின் திருப்பு முனையாக இஸ்லாத்தை உலகமே ஏறெடுத்து பார்க்கக்கூடிய விதத்திலே குறைவான பேர்களாக இருந்தாலும் அல்லாஹுடைய நிறைவான உதவியால் பதிலிலே அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது ஆட்கள் அதிகம் இல்லை ஆயுதங்கள் இல்லை வாகனங்கள் இல்லை ஆயினும் அல்லாஹ் சுபஹால அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார் அல்லாஹுடைய தூதர் நர்சல் அல்லா அலி வசலம் அவர்கள் சஜிதா விலை விழுந்து கேட்டார்கள் அல்லாஹ் மக்காவிலே பதிமூன்று ஆண்டுகள் இந்த மதினமா நகரிலே இரண்டு இரண்டு ஆண்டுகள் மொத்தம் பதினைந்து ஆண்டுகள் ஹிஜ்ரி இரண்டிலே தான் அந்த போர் போர் நடந்தது இந்த பதினைந்து ஆண்டு காலத்திலே அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட என்று சொன்ன இவர்களை கொண்டு வந்து நான் போர்க்களத்திலே நிறுத்திவிட்டேன் இவர்கள் தோல்விக்குள்ளாக்கப்பட்டால் இவர்கள் அழிக்கப்பட்டால் ஒழிக்கப்பட்டால் கொல்லப்பட்டால் அல்லாஹ் என்று சொல்வதற்கு பூமியிலே ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை அல்லாஹ் வெற்றியை வாக்களித்தான் கூட்டத்தை நீங்கள் சந்தித்தாலும் வெற்றி அபுஜகில் தலைமையிலே வரக்கூடிய பதில் போரிலே நீங்கள் கலந்து கொண்டாலும் வெற்றி என்று அபு பக்கர் சித்தீக்கர் அலி அல்லா்கள் வந்து தேர்தல் ஆறுதல் சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் அல்லாஹுடைய உதவி நமக்கு இருக்கும் ஏன் என்றால் ஆயிரக்கணக்கானவர்கள் வாகனங்களோடும் ஆயுதங்களோடும் போர் பயிற்சி பெற்றவர்களாக வந்திருக்கிறார்கள் சிறுவர்கள் வயோதிகர்கள் இவர்களை வைத்துத்தான் அந்த பதரு போர் நடைபெற்றது வானவர்களை இறக்கி உதவி செய்தவர்களுக்கு அவர்களுக்கு வெற்றி அளித்தார் கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹுடைய உதவி பறந்து விரிந்திருக்கிறது எவருக்கும் தடுக்கப்பட்டதாக இல்லை இறை நம்பிக்கையாளர்களுக்கு மட்டும் அல்லாஹ் சில சந்தர்ப்பங்களிலே சோதனையை வைத்து அந்த சோதனையிலே அவர்கள் பொறுமை காத்தால் அதை சாதனையாக்கி அந்த சோதனையின் காரணமாக ஏற்பட்ட வேதனைகளை எல்லாம் சந்தோஷமாக்கி அல்லாஹுடைய உதவியை அவர்களுக்கு நிரந்தரமாக்கி இம்மை மறுமை வெற்றியை வழங்குவான் ஆகவே நாம் தளர்ந்து விடக்கூடாது விரக்தி அடைந்து விடக்கூடாது பலகீனப்பட்டு விடக்கூடாது ஒருவருக்கொருவர் ஒருவர் நல்ல முறையிலே நாம் நம்முடைய அந்த நடவடிக்கைகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் அல்லாஹு திருமறை குரானிலே ஆலை இம்ரானிலே இறுதி வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றனர் யா பொறுமையாக இருங்கள் இன்னல்களை துன்பங்களை ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள் இம்மையிலும் அருமையிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் இம்மை மறுமை வெற்றியை தர அல்லாஹு தயாராக இருக்கின்றான் ஆகவே ஏற்படும் சோதனைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக எந்த நிலையிலும் உறுதியான இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இம்மை மறுமையை உறுதியாக அந்த இம்மை மறுமையை வாழ்க்கையை உறுதியாக நம்பி இம்மையை மட்டுமல்ல மறுமையையும் நம்பி செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு உடைய உதவியை எப்பொழுதும் எதிர்பார்த்தவர்களாக கேட்டவர்களாக ஏனென்றால் அல்லாஹ் சொல்ல சொல்கிறானே இறைவா உன்னையே வணங்குகிறோம் உன்னிடமே உதவி தேடுகிறோம் நீங்கள் தொழுகை இறை நம்பிக்கையாளர்களை நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையைக் கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்ற தொழுகை கொண்டும் கொண்டும் நீங்கள் அல்லாஹாவிடம் உதவி தேடுங்கள் நிச்சயமாக இந்த தொழுகை இரையச்சம் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய கடினமாக பாரமாக இருக்கும் உடையவர்களுக்கு தொழுவோம் என்ற ஆர்வம் இருக்கும் இறையம் இல்லாதவர்களுக்கு இந்த தொழுகை மிகப்பெரிய பாரமாக இருக்கும் என்று சொல்கிறான் ஆகவே அவனிடம் தொழுகையை கொண்டும் பொறுமையைக் கொண்டும் உதவி தேடக்கூடிய நண்பர்களாக அந்த உதவி நிச்சயமாக வந்தே தீரும் என்று உறுதியான நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக உங்களையும் என்னை